இன்றைக்கு வடலூரில் நடக்கவிருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய அந்த போராட்டம் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு. என்னப்பா தடையை மீறி போராட்டம் பண்றோம்னு சொன்னாங்க நாம் தமிழர் கட்சி, திடீர்னு ரத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க, என்னாச்சு, ஏன் இப்படிலாம் செய்ய மாட்டாங்க நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாருக்குமே வரும். ரத்து செய்வதற்கான வேலையெல்லாம் இந்த திமுக அரசு செஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரங்களை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை அவங்க வீட்டிலேயே வந்து சிலரை வந்து சிறைப்படுத்துறது, சிறை வீட்டு சிறை வைப்பது, சிலரை வந்து கைது பண்ணிட்டு போய் காவல் நிலையத்தில் சிறை வைப்பது, சிலரை வந்து திருவண்ணாமலத்தில் வந்து அடைச்சி வச்சு இன்னைக்கு நீங்கள் போராட்டத்துக்கு போகவே கூடாது அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை கைது பண்ணியிருக்காங்க இந்த காவல்துறை. இந்த காவல்துறை கைது பண்ணதுன்னா காவல்துறைக்கு இது வேலை கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் போய் கைது பண்ணிட்டு இருக்கோம்னு. காவல்துறையை ஏவி விட்டு கைது செய்ய சொன்னது யார், செய்தது யார்? இந்த திமுக அரசு. போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துக்கே போகக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுவதும்ங்க, ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை இடங்கள்லையுமே நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் எங்கெல்லாம் இருக்காங்களோ, தொகுதி செயலர், மாவட்ட செயலர், இந்த மாதிரி மண்டல செயலர், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி எங்கெல்லாம் முக்கிய நிர்வாகிகள் இருக்காங்களோ அவங்க வீட்டிலே போய் நீங்கள் வெளியே வரக்கூடாது. நேற்று இரவுலேருந்து அண்ணன் இசைமதிவாணன், அண்ணன் சல்மான் அண்ணன், இந்த மாதிரி பல நபர்கள், ஒரு ஆள் ரெண்டு நாள் சொல்ல பல நபர்கள், பல முக்கிய நிர்வாகிகளை அவங்க வீட்டிலேயே போய் அவங்கள கைது பண்ணி வீட்டு சிறை வைப்பது, வீட்டு காவலில் வைப்பது, காவல் நிலையத்தில் அடைச்சி வைப்பது, இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருக்குன்னா எதற்காக இந்த மாதிரியான ஒரு நடுக்கம், ஏன் இந்த ஈனத்தனமான ஒரு கொடுங்கோன்மையான செயலை இந்த திமுக அரசு செய்துங்கிற ஒரு கேள்வி வரும்ல, செய்யுது. அப்போ இதை பற்றி கொஞ்சம் விலாவரியாக பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அஞ்சிருங்க. பார்க்கலாம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எதனால இந்த அளவிற்கான ஒரு அடக்குமுறை அப்படிங்கிறத நம்ம சொல்றதை விட அந்த கடலூர் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி, மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் சிவகுமார் அவர்கள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு கேட்டப்ப அவங்க சொன்ன சில தகவலை நான் உங்களுக்காக தரலான்னு இருக்கேன், நீங்களே கேளுங்க.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
என்னாச்சுண்ணே இந்த மாதிரி போராட்டத்தை வந்து தடை செஞ்சுருக்கோம், நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி சில தகவல்லாம் வருதுண்ணே, என்னாச்சுண்ணே? முதல்ல எது எதனால் இந்த போராட்டம், அதை பற்றி தகவல் சொல்லிருக்கண்ணே.
போராட்டம் என்பது ஐயா vallalar அவர்களால் துவக்கப்பட்ட இந்த சன்மார்க்க சங்கத்தை
ம்
பல நூறு வருடங்களா வந்து சன்மார்க்க அன்பர்கள், சைவத்தை தழுவக்கூடியவர்கள், உயிர்மை நேயர்கள் தொடர்ந்து வந்து ஐயா வள்ளலாரினுடைய பற்றாளர்களா உலகம் முழுவதும் இன்னைக்கு பரவி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
அவர்கள் பெரிதும் நேசிக்கக்கூடிய ஆன்மீக அன்பரா, ஆன்மீக குருவா, ஒரு மனித நேயரா பார்க்கக்கூடிய ஐயா வள்ளலாரினுடைய புனித தலத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர் கட்டுமானம் செய்து அவரால் நிறுவப்பட்ட, அவரால் தாற்பயங்களை வந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த சன்மார்க்கத்திற்கு எதிராக கட்டடங்களை கட்டி, வணிக மையங்களை கட்டி, வர்த்தக பெரிய உலக வர்த்தக மையமா, ஆய்வு மையமா இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள், அமைச்சர் அமைச்சர்கள் முயற்சி எடுப்பதாக கருதப்படுது.
ம் ம். ம். இப்போ இது நல்லது தானே? இது வந்து உலக அளவில் வந்து பெரிய ஒரு ஆய்வு மையம் கட்டி வந்து உலக அளவுக்கு அந்த புகழை கொண்டு போகிறாங்கன்னா நல்லது தானே? எதுக்கு ஊர் மக்கள் எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி எதுக்கு எதிர்க்குது?
அதாவது இது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம வந்து சொல்வதற்கு முன்னாடி
ம்.
இது நல்லது அப்படிங்கிறத எந்தெந்த வகையில நல்லதுன்னு ஊர் மக்களை கூட்டி, அரசு அதிகாரிகளை கூட்டி, பொதுநல பொதுநல அமைப்புகளை கூட்டி, சன்மார்க்கங்களை கூட்டி அரசு அதை தெளிவுபடுத்திருக்கணும்.
ம். ம்.
அரசு அதிகாரிகள் அதை தெளிவுபடுத்திருக்கணும்.
ம்.
குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த நிர்வாகம் அதை தெளிவுபடுத்திருக்கணும்.
ம். ம்.
தாந்தோன்றித்தனமா வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இந்த அரசு இந்த நிகழ்வை செய்வதனாலதான் ஒரு பதற்றம்.
ம்.
ஐயா vallalar னுடைய அவருடைய அந்த கனவு, அவருடைய அந்த சன்மார்க்க நெறி எங்கேயாவது ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டுடுமோ அப்படின்னு சன்மார்க்கர்கள் கருதுறாங்க.
ம். ம். அதனால
அந்த சன்மார்களுக்கு துணை நிற்கணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய தம்பிகளும் நிர்வாகிகளும் துணை நிற்கிறாங்க.
ம். தடையை மீறி போராட்டம் நடத்தினா அவங்கள வந்து கைது பண்ணலாம், போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு கைது பண்ணலாம்.
ம்.
ஆனா போராட்டம் நடத்தக்கூடிய இடத்துக்கே வரக்கூடாதுன்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து வீட்டு சிறையில் வச்சிருக்காங்கண்ணே.
ம்.
இது எதனால இந்த அளவுக்கான ஒரு அடக்குமுறை?
இல்ல, அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
குறிப்பா இந்த vallalar னுடைய அரசு கட்டக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய இந்த ஆய்வு மையம் என்பது இந்த வடலூர் பகுதிகளை சார்ந்து இன்னும் மக்கள்கிட்ட, இந்த மாவட்ட மக்கள்கிட்ட சென்றடையல. அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்னா இது உலக நாடுகள் முழுவதும் இதை உற்று நோக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிரும்.
ம். ம். ம்ஹும்.
இது சம்பந்தமான விழிப்புணர்வு தொடர்ந்து வந்து உலக மக்கள், உலக தமிழர்கள் மத்தியில, ஆன்மீக அன்பர்கள் மத்தியில எல்லாத்துக்கும் இது சென்றடைஞ்சிரும் அப்படிங்கிற அச்சத்தின் காரணமா அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த ஆளும் அரசு இதை செய்திருப்பதாக கருதப்படுது.
ம். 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 அதான் இந்த அடக்குமுறை பண்ணுவாங்க. ஆனா வீட்டு சிறையில் வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கான ஒரு இந்த அளவுக்கான ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டியது அவசியம் என்னென்ன?
இல்லை, இதுல இந்த இந்த பிரச்சனை சம்பந்தமா, அதாவது ஆய்வு மையம் சம்பந்தமான பிரச்சனைகளை தாண்டி அரசியல் நிகழ்வும் இதுல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது, பாதிப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம். அதிகமான பிரச்சனை. ஆ.
அந்த பிரச்சனையும் ஒரு அந்த ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி நிர்வாகிகளை வந்து அடக்கி ஒடுக்கி விடலாம், அச்சுறுத்திடலாம், பயமுறுத்திடலாம், அவர்களை வந்து மற்றும் கட்சியை வளர்ச்சி அடைய விடாமல் அவர்களை வந்து முடக்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இந்த அரசு செய்வதாக நாங்கள் கருதுறோம்.
ம். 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 இப்போ நீங்க வடலூர் பகுதியினுடைய இந்த கடலூர் பகுதியினுடைய முக்கிய பொறுப்பாளரா இருக்கீங்க. உங்க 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 பக்கத்து காவல்துறை என்னென்ன சொல்றாங்க? உங்களுக்கு எந்த மாதிரி அடக்குமுறைகள்லாம் வருதுண்ணே?
காவல்துறையினர்கள் முக்கிய நிர்வாகிகளா மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்க நான் காவல்துறைகள்கிட்ட எப்பயுமே இணக்கமாக தான் இருக்குது.
ம்.
குறிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா, நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் சாமி ரவி மற்றும் வந்து தொழிற்சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அன்பு தென்னரசன், அருமை நண்பர் வழக்கறிஞர் சுரேஷ் போன்ற முக்கிய நிர்வாகிகளை கைது பண்ணி இன்று வடலூர் காவல் நிலையத்தில் வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க.
ம். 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 வச்சிருக்காங்களா?
அது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டதா தெரியல, அது அதோட இருக்கு.
ம் ம்
மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க காவல்துறை அப்படிங்கிறது தெரியல.
ம் அண்ணன் சொல்லியிருக்காங்க, அண்ணே அறிக்கை விட்டுருக்காங்க, சீமான் வந்து இந்த மாதிரி அறிக்கை விட்டுருக்காங்க, இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டத்தை வந்து நடத்த விடாம இடையூறு செய்றீங்க, அடுத்து நாங்கள் வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணே, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அண்ணன் சீமான் அவர்களுடைய தத்துவமே எங்களுடைய அரசியல் ஆசான் மேதகு பிரபாகரன், எங்களுடைய இயற்கை ஆசான் ஐயா நம்மாழ்வார், எங்களுடைய ஆன்மீக ஆசான் ஐயா vallalar அப்படின்னு நாங்கள் எங்களுடைய தத்துவ தலைவராகவே நாங்கள் வந்து ஐயா vallalarஐ பார்க்கிறோம்.
ம் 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 ம்
vallalar என்பவரை நாங்கள் வந்து வெறும் ஒரு அரசியல் ஒரு ஆன்மீக அன்பராக மட்டுமே நாங்கள் பார்க்கல, ஆன்மீக குருவாக மட்டுமே பார்க்கல, ஒரு மனித நேயராக மட்டும் பார்க்கல.
ம் ம்
எல்லா உயிர்களுக்குமான நேயத்தை அவர் பின்பற்றுவதனால அவரை நாங்கள் எங்களுடைய ஐக்கானாவே வச்சிருக்கோம்.
ம் ம்
அந்த வகையில வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த வடலூர் மேலையும் வடலூர் சார்ந்த சன்மார்க்கர் மேலையும் ஐயா vallalar மட்டும் மேலையும் பெரிய பற்று இருக்கு.
ம்
இதை மக்களுடைய பெரு எழுச்சியினுடைய காரணமா பெருமக்களுடைய வெகுஜன மக்களினுடைய கருத்துக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அவர்களுக்கு துணை நிற்கும்.
ம்
இதை வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்ததாக வந்து ஒரு குழுவா வந்து போட்டு இதுல நல்லது எது கெட்டது எது, இந்த ஆய்வு மையம் வந்தால் எது பயனளிக்கும், இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்த இயற்கையான சூழ்நிலையை மாற்றும் பட்சத்துல எந்த மாதிரியான அன்பர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கருத்துல கொண்டு ஒரு கலந்து இந்த இந்த பகுதி மக்கள்கிட்ட இங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் எல்லாரும் கலந்து பேசி மேற்கொண்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்றது மட்டுமல்லாம வருகின்ற பத்தாம் தேதிக்கு மேல பெரும் ஆர்ப்பாட்டத்தை சென்னை உட்பட இந்த வடலூர் பகுதி உட்பட கடலூர் மாவட்டம் உட்பட தமிழகம் எங்கும் விரிவுபடுத்தி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம்.
ம் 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 தமிழ்நாடு முழுவதும் அதான் ம்
எப்படி பேனா சிலைக்கு நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த பேனா சிலையை தடுத்து நிறுத்தணுமோ அது மாத்த அது போல மக்களினுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப நாங்கள் இந்த vallalarனுடைய ஆய்வு மையத்தையும் மக்களுக்கு எதிராக இருக்க இந்த ஆய்வு மையத்தை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து எதிர்த்து வெற்றி காணும் என்பதில் சின்ன ஐயம் கூட அன்பர்களுக்கு வேண்டாம், சன்மார்க்க அன்பர்கள்னு இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
ம் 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 ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
இப்போ என்னன்னாங்க, ஏங்க தமிழ்நாடு முழுவதும் கைது பண்றாங்கன்னா, அண்ணன் சீமானோட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பேர் இருந்தா வச்சுக்கோங்களேன், பத்து பேர் இருந்தா கூட அண்ணன் சீமான் அவர்கள் சம்ம அந்த இடத்துல போய் இறங்குனா அந்த இடத்துல ஒரு ஒரு பேசு பொருள் ஆயிரும், ப்ரெஸ் வந்துருவாங்க, ஒரு விவாதம் ஆயிரும். அப்போ யாரையுமே இருக்கக்கூடாது, சீமானை கூட யாருமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வீட்லேயே வச்சு வீட்டு சிறையில் வச்சு முடக்கிட்டா சீமான் மட்டும் எப்படி தனியாக போவார்? ஐயா பே maniyarasan அவர்களை கூட வீட்டு சிறையில் வச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு நெருக்கடியை திமுக அரசு கொடுக்குது. இதை பற்றிய உங்களுடைய பார்வை என்னங்கிறத மக்கள் நீங்கள் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.